சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரப்பனா துவாக்களை தான் பார்க்க போறோம். இந்த நாட்கள்ல ரப்பனா துவாக்களை ஓதுங்க, ரொம்ப பிரத்யேகமாக இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாக இருக்குது. இந்த நாட்கள் எல்லாமே வந்து ரொம்பவே சிறப்புக்குரிய நாட்கள் இந்த வாரத்துல வரக்கூடிய மற்ற நாட்களை விட. அதனால இந்த நாட்களை நம்ம பிரத்யேகமாக துவாக்களை தான் அதிகப்படுத்தணும். அதுல நம்மளுடைய தேவைகளை நாம வந்து நம்மளுடைய தாய்மொழியில கேட்டுட்டு தான் இருப்போம். அது போக ரொம்ப பிரத்யேகமான துவாக்கள்னா குர்ஆன்லயே வைத்து ரப்பனா துவாக்கள் தான். அதுவும் பல நபிமார்கள் ஓதிய துவாக்களாக இருக்கு. இதை நீங்க தேர்ந்தெடுத்து ஓதுனீங்கன்னா இந்த நாட்கள்ல அல்லாஹ்விடத்துல உங்களுடைய துவா மிக மிக வேகமாக வந்து கபலாக்கப்படும். எவ்வளவு தடவை ஓதணும்னு கேட்டீங்கன்னா வெறும் 3 தடவை ஓதுனா போதும். ஒவ்வொரு துவாவும் ஒரு ஒரு வரி தான் இருக்கும். வெறும் ஒரு 6 துவா தான் நம்ம பார்க்க போறோம். அந்த 6 துவாலேயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க 3 தடவை ஓதிட்டாவே உங்களுடைய எல்லா தேவையும் அதுல அடங்கிரும். இதை ஓதுறவங்க சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய எல்லா தேவைக்கும் இதுலயே பதில் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இதை நபிமார்கள் ஓதியிருக்காங்க அப்படிங்கும்போது முழு சமுதாயத்துக்குமே ஆன நன்மையை இந்த துவாக்கள் இருக்கும். இப்ப நம்ம அந்த ரப்பனா துவாக்களை தான் பார்க்க போறோம். முதல் ரப்பனா துவா என்னன்னா, ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபகீர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ரப்பனா துவா. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனை விட்டு தப்பிச்சு வராங்க. வந்துட்டு வந்து அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை, நிர்கதியா நிக்கிறாங்க. அந்த நிலைமையில இதை ஓதுறாங்க. நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு எந்த ஹெல்ப்பும் லைஃப்ல இல்லை சிஸ்டர், எனக்காக துவா செய்யுங்க, எங்கள்கிட்ட வசதியும் இல்லை சிஸ்டர், நாளைக்கு ஃபியூச்சரை நினைச்சாவே பயமா இருக்குங்கிறாங்க. எதுவுமே இல்லாம நிர்கதியா இருந்த போது மூசா நபிக்கு அல்லாஹ் உதவுவதற்கு இந்த துவா காரணமா இருந்துச்சு. நீங்க ஓதுங்க, உங்களுடைய எந்த நிலைமையா இருந்தாலும் அல்லாஹ் வந்து மாத்துவான். சில நேரங்கள்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கதவுகள் அடைக்கப்பட்ட மாதிரி நமக்கு கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி நிலைமையில கூட நமக்கு இதை ஓதும் போது நமக்கான வெளிச்சம் வரும்னு சொல்லலாம். நம்மளுடைய பாதைகள் திறந்து விடப்படும்னு சொல்லலாம். அதனால இதை 3 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு அடுத்த ரப்பனா துவா ஓதணும். நம்ம இது வந்து சின்ன அமல்ங்கிறனால தொழுகை இருக்கிறவங்க இல்லாதவங்க, ஒது இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வேணா ஓதலாம், எந்த நேரத்துல வேணா ஓதலாம். அதனால நம்ம கையோட 3 முறை ஓதிட்டு போயிடலாம். இந்த நாட்கள்ல தனியா வேற அமல் செய்யணும் அப்படின்னா நம்ம மிஸ் பண்ற கூட சான்ஸ் இருக்கு. அதனால இதை ஓதிட்டு அடுத்த ரப்பனா துவாவை பார்க்கலாம். என்னோட சேர்ந்து ஓதுங்க. ரப்பி இன்னிலிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னிலிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னிலிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது ரப்பனா துவா பாத்தீங்கன்னா, ரப்பி அன்னி மஸ்ஸனியல் ரு வ அன்த அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னை ஒரு துன்பம் தொற்றுச்சு, நீதான் கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானவராக இருக்க, அதுல இருந்து என்னை நீ காப்பாத்துன்னு சொல்லிட்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை ஓதுனாங்க. நமக்கு எவ்வளவோ துன்பங்கள் இருக்கு, வேதனைகள் இருக்கு, கவலைகள் இருக்கு, அது அனைத்துக்குமே இது போதும். இதை ஓதுனீங்கன்னாவே உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய எல்லா கஷ்டமுமே நீங்கிடும்னு சொல்லலாம். அதனால இதை 3 முறை ஓதுங்க. இதை வந்து இப்ப ஓதிட்டு நம்ம அடுத்த ரப்பனா துவா பார்க்கலாம். ரப்பி அன்னி மஸ்ஸனில் ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பி அன்னி மஸ்ஸனியல் ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பி அன்னி மஸ்ஸனியல் ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அடுத்து மூணாவதா பாத்தீங்கன்னா ரப்பனகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யக்கூமுல் இசாப் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை ஓதிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா யா அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக, இன்னும் எங்களுடைய சந்ததிகளை மன்னிப்பாயாக, முஹ்மினான முஸ்லிமானவர்களை மன்னிப்பாயாக, இன்னும் தீர்ப்பு நாள்ல எங்களை வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அதாவது அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறோம், அதே நேரத்துல தீர்ப்பு நாள்ல வரும்போதே அந்த தீர்ப்பு நாள் வர்றதுக்குள்ளேயே மன்னிக்கப்பட்டிருக்கணும்னு நம்ம கேட்கிறோம். ஏன்னா அல்லாஹ் நான்னா இந்த உலகத்துல மன்னிக்கலாம், இல்ல மறுமையில மன்னிக்கலாம், தீர்ப்பு நாளுக்கு பின்னாடி கூட மன்னிக்கலாம். ஆனா நமக்கு தீர்ப்பு நாளைக்கு முன்னாடியே மன்னிக்கப்பட்டா நம்ம ரொம்ப கண்ணியமான முறையில சொர்க்கத்துக்கு போவோம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு துவாவை நம்ம கேட்டுக்கணும். அப்ப 3 முறை நம்ம இதை ஓதிட்டு அடுத்த ரப்பனா துவா பார்க்கலாம். ரப்பனகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்பனகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்பனகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ரப்பிகு ஃபிர்லி ஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப் அப்படின்னா இவங்க வந்து இதை ஓதுனதுக்கு பிறகுதான் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து மன்னர் பதவியை கொடுத்தான். அப்ப உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா செல்வத்தையும் காலடியில கொண்டு வந்து கொட்டுறதுக்கு இது ஒண்ணு உங்களுக்கு போதும்னு சொல்லலாம். செல்வத்தை அதிகமாக பெறுவதற்கு இதை ஓதுங்க. இப்ப இதை 3 முறை ஓதிட்டு அடுத்த ரப்பனா துவா பார்க்கலாம். ரப்பிகு ஃபிர்லி ஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி ஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி ஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கல் வ அன்த ஹைருல் முன்சிலின் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் குர்ஆன்ல வந்த ரப்பனா துவா தான். எங்களுக்கு சிறந்த இறங்குதளத்தை தருவாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல வந்து பிரார்த்திக்கிறது. அதாவது எல்லா விஷயத்திலும் எங்களுக்கு சிறந்ததாக ஆக்கிவை, சிறந்த இருப்பிடத்தை கொடு, சிறந்த வாழ்க்கையை கொடு, சிறந்த வழியை கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய துவா தான் இது. இப்ப இதை ஓதிக்குங்க. ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அன்த ஹைருல் முன்சிலீன். ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அன்த ஹைருல் முன்சிலீன். ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அன்த ஹைருல் முன்சிலீன். கடைசியா எல்லாம் முடிச்சணும். கடைசி ரப்பனா துவா என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வகினா அதாபன்னார். எப்படி மற்ற நபிமார்கள் ஓதுன ரப்பனா துவா ஓதனமோ அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினதையும் நம்ம ஓதிக்கணும். இதுதான் நபி அவர்கள் மட்டும் கிடையாது, அல்லாஹ்வே குர்ஆன்லயே காமிச்சு கொடுத்துட்டான். ஒரு அடியான் இப்படி கேட்டா நான் ரெண்டு உலகத்துக்குமே நல்லது கொடுப்பேன்னு சொல்லி. அப்ப ஒரு மனிதன் கேட்கறதுலயே சிறந்த துவா இந்த துவா தான். இப்படிதான் நம்ம கேட்டுக்கொள்ளணும். இதை 3 முறை ஓதிக்குங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரதி அசனத்தன் வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரதி அசனத்தோ வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி அசனத்தோ வகினா அதாபன்னார். இப்ப கடைசியா 3 முறை செலவாத்து ஓதிக்குங்க. ஓதிட்டு நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய துவா கேட்கணும். இப்ப நீங்க கேட்ட துவாலேயே உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. அது போக இந்த நேரத்துல நம்மளுடைய துவாவையும் சேர்த்து கேட்கும் போது என்ன ஆகும்னா, இந்த துவா ஏற்கப்படுற மாதிரி நம்ம துவாவும் ஏற்கப்படும். அதனால நேரடியா உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வார்த்தைகளை வந்து தமிழ்ல சொல்லி, யா அல்லாஹ் எனக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு சரி பண்ணிவே, இந்த ஒரு தேவை இருக்கு, அதை நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, நீங்க கேட்டுக்கொள்ளுங்க. நிச்சயமா ஒரு நல்ல நிலைமை உண்டாகும். அதுவும் இந்த நாட்கள்ல இந்த ஒரு துவாக்களை ஓதுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. இதை தான் நீங்க வந்து ஒவ்வொரு வாரமுமே இந்த நாட்கள்ல நீங்க ஓதிக்கொள்ளணும். அல்லாஹ்வே போதுமானவன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லை, இன்னும் சில முக்கியமான வீடியோக்களை போட்டு வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.